பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினத்திலும் நாம் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை தியானிக்கலாமா? தானியேல் மூன்றாவது அதிகாரம் அதன் பதினேழாவது வசனத்தை வாசிக்கும் போது, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிற மூன்று நண்பர்களை ராஜா அக்கினி சூளையிலே போட்டு எரிக்கும்படியாக ஒப்பு கொடுக்கிறார். காரணம் என்ன? ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் தான் உருவாக்கின பொற்சிலையை வணங்கும்படியாக கட்டளையிடுகிறார். ஆனால் அவர்கள் சொல்லுகிறார்கள், நீர் உருவாக்கின அந்த பொற்சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம். அப்படி சொல்லும்போது அவர்களை அக்கினி சூ சூளைக்குள்ளாக போடும்படியா ராஜா கட்டளையிடுகிறார். அந்த நேரத்திலே இந்த மூன்று நண்பர்களும் சொல்லுகிறாங்க, நீர் எங்களை அக்கினி சூளையிலே போட்டாலும் எங்களை தப்புவிக்கிற எங்கள் கர்த்தர் இருக்கிறார், அக்கினியிலே தப்புவிக்கிற தேவன் எங்களோடு இருக்கிறார் என்று தைரியமாக சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்று இந்த உலகத்தின் சூழ்நிலைகள் ஒருவேளை நம்மை எரித்து விடக்கூடிய நிலைமையிலே காணப்படலாம். என்றாலும் நம்மை தேடி வருகிறதான கர்த்தர், நம்மை எந்த அக்கினி சூளையிலும் இருந்து காப்பாற்றுகிற கர்த்தர் நமக்கு இருக்கிறார். அவர் மீது நம்பிக்கையா இருக்கும்போது எப்பேற்பட்ட எரிகிறதான அக்கினி நெருப்பாக இருந்தாலும் அவற்றிலிருந்தெல்லாம் நம்மை காப்பாற்ற அவரால் முடியும். எப்பேற்பட்ட பிரச்சனைகள் நம்மை மேற்கொண்டாலும் அவற்றிலிருந்து விடுவிக்க கர்த்தரால் முடியும். அவரை நம்பி அவரை விசுவாசித்தால் மாத்திரம் போதும். இயேசுவே என்று கூப்பிடுங்க, அவர் உங்கள் மத்தியிலே இறங்கி வந்து உங்க பிரச்சனைகளை எல்லாம் மாற்றி இன்று உங்களை விடுவிப்பார். ஜெபிக்கலாமா? பரலோகத்தின் நல்ல கர்த்தரே, பரிசுத்தரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். அநேக பிள்ளைகள் இன்று பல விதமான பிரச்சனைகளில் சிக்கி கொண்டு ஒரு அக்கினியிலே போடப்படுகிற அனுபவத்தை போல இருக்கிறாங்க. நீங்க அந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை தப்புவித்த கர்த்தர் இன்றும் ஆண்டவரை வேதனையோடு சிக்கி இருக்கிறதான பிரச்சனையிலே ஆமேன் பாடுபடுகிற உமது பிள்ளைகளை இறங்கி இன்று அக்கினி நெருப்பிலிருந்து விடுவித்து பிரச்சனைகளை மாற்றி இன்று ஆமேன் கர்த்தர் தாம் ஆண்டவர் விடுதலை கொடுப்பீராக என்று ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் கேட்ட நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.